பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூரும் சந்திரன் பேசுகிறேன். பராசர ஜோதிட மணிமன்றத்தில் இன்று ஒரு அற்புதமான ஒரு கருத்தரங்கம், ஜோதிட கருத்தரங்கம். இது திருப்பூர் ராகுவின் காதலன் அஸ்ட்ரோ பாபா ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெறுவது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு தான் என்று எனக்கு தோணுகிறது. ஏன்னா இந்த ஜோதிடத்தோட தலைப்பு அந்த மாதிரி தலைப்பு. இதை நான் எடுக்கும்போதே, இந்த தலைப்பு எடுக்கும்போது எனக்கே ஒரு வியர்ப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே இப்படி தான் இருக்குது, எல்லாமே மனிதர்கள் எல்லாம் இப்படி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை உணர்த்துச்சு எனக்குன்னு வச்சுங்களேன். அப்படிங்கிற ஒரு தன்மையை நீங்கள் உணர்த்தக்கூடிய ஒரு தன்மையில் இதுக்கு நடுவரை யாரை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு, இது பட்டிமன்றமாக வைக்கலாமா அப்படிங்கும்போது கருத்தரமாக வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு கருத்தரங்கமாக போட்டேன். அப்போ அந்த கருத்தரங்கமாக வைக்கும்போது இதுக்கு வந்து நடுவர் வந்து அஸ்ட்ரோ ஐயா இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு வருட காலத்துக்கு மேலே இருக்கும் பேசி அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இந்த ஜோதிடத்தில் ஜொலிப்பவர் யார் என்பதற்காக ஏன் இந்த தலைப்பு எனக்கு வந்துச்சுன்னு பார்க்கும்போது, இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் மாபெரும் சர்வதேச மாநாடு, ஜோதிட மாநாடு ஒன்று பெரிய ஒரு சிறப்பாக நடத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய பெரிய ஆசான்லாம் போயிருந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த மாநாடு நடந்த தேதி பார்க்கும்போது 30/6/2024 ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு நடந்துச்சு போன மாதம். இப்போ அந்த மாநாட்டை பற்றி நம்ம என்னென்னா, அந்த மாநாட்டில் ஒரு சிறப்பு ஒரு விஷயத்தை நான் கவனித்தேன். ஃபேஸ்புக் வழியாக தான் வந்துச்சு. எனக்கும் கூட அழைப்பு வந்துருந்துச்சு, கூப்பிட்டுருந்தாங்க, அவரே கூப்பிட்டுருந்தாரு. நான் எனக்கு அந்த டைமில் எனக்கு போக முடியலன்னு வச்சுங்களேன். ஏன்னா அதோட கருத்துக்கள் என்னை ரொம்ப வியர்ப்பாக்குச்சுன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒரு ஜோதிட மாநாடு, முப்பெரும் முதல் மாநாடு, சர்வதேச முதல் மாநாடு, விருது வழங்கும் விழா. அந்த மாநாட்டுக்கு பேரே விருது வழங்கும் விழா. அந்த விருதெல்லாம் சொல்கிறேன் பாருங்க. ஜோதிட ரத்னா, ஜோதிட பூஷன், ஜோதிட பண்டிதர், ஜோதிட ஆச்சாரியார், ஜோதிட சாஸ்திரி, ஜோதிட ரிஷி, ஜோதிட சாஸ்திரியார், ஜோதிட யோகி, நாடி பண்டிதர், வாஸ்து பண்டிதர், நியூமாலஜி பண்டிதர், தாந்திரிக சக்கரவர்த்தி, பிரசன்ன சக்கரவர்த்தி. இந்த மாதிரி ஒரு 13 வகையான ஒரு நிலைப்பாட்டை கொடுத்து மேற்கண்ட விருதுகள் ஏதேனும் ஒன்றை பெறுபவர்களுக்கு 1000 ரூபா, 1500 ரூபா நீங்கள் வந்து அனுப்பிச்சி விட்டீங்கன்னா இந்த விருதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம், நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடலாம், பெரிய பெரிய ஆசான் கையிலேயே இருக்குது விருது அப்படிங்கிறத இந்த விளம்பரத்தை நான் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். இதை பார்த்து எனக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்டலாம் அனுப்பிச்சி விட்டேன். ஐயா இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க, நான் இது வரைக்கும் விருதே வாங்கலை, வேற ஒரு 1500 கட்டி இதை எல்லாமே ஒவ்வொன்றும் வாங்கிக்கலாமான்னு இருக்கிறேன், வாங்கி எல்லாமே ஒரு ஆஃபீஸில் மாட்டிடலாமா அப்படிங்கிற எனக்கு ஒரு ஐடியா கூட வந்துச்சுங்க.
சரி, இதெல்லாம் வாங்கி இதுக்கு உண்டான கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம பதில் சொல்லணுமே அப்படிங்கிறது எனக்கு ஒரு தயக்கம் வந்துச்சுங்க. அதனால் வாங்க போகலின்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு ஜோதிடத்தில் ஜொலிப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? அப்போ இந்த விருதெல்லாம் வாங்கினா அவங்க வந்து ஜொலிப்பவர்களாக திகழ முடியும். அதாவது இந்த சமுதாயத்தில் இந்த விருதுகள், இத்தனை விருதுகள், 13 விருதுகளை வாங்கிட்டா மிகப்பெரிய அவர் வந்து ஒரு ஜோதிடராக வலம் வர முடியும். இதெல்லாம் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து ஜொலிக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைச்சி விடும். அப்போ இது ஜொலிக்கக்கூடிய தன்மை. ஆனால் இந்த ஜொலிக்கக்கூடியவர் ஜோதிடத்தை ஜொலி ஜெயிக்க முடியுமா? எனக்கு அங்கே ஒரு கேள்வி வந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஏன்னா இதெல்லாம் பெரிய உயர்ந்த ஆசானுங்களாம் அந்த விழாவில் கலந்துக்கிட்டு அவங்க கையால் நம்ம விருது வாங்கும்போது வெறும் 1500 ரூபா கொடுத்துட்டா போதும், இந்த சொன்ன விருதுகள் எல்லாம் கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். என் மனசில் தோணுச்சு. அது மாதிரி ஆசை இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி இந்த ஜொலிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை நான் நழுவ விட்டுட்டேன் அப்படிங்கிற என் மனசில் கொஞ்சம் குறையாக தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு அது குறையாக இருந்தாலும் அது எனக்கு மனசு கொஞ்சம் உறுத்துச்சு. இந்த மாதிரி வாங்கி அதை நம்ம மாட்டி நாளைக்கு ஒரு இதுக்குன்னா ஒரு கேள்வியை நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளரே இதை பற்றி ஒரு சந்தேகம் கேள்வி கேட்டார்னா அதுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியுமான்னு கேட்கும்போது என் மனசாட்சி அங்கே இடம் கொடுக்கவில்லை. அதனால் அந்த ஜொலிக்கும் விருதை நான் வாங்கவில்லை என்ற ஒரு கருத்தை இந்த பராசர மணிமன்றத்தில் முன்வைக்கிறேன் நண்பர்களே. ஏன்னா நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் எந்த விருதையும் வாங்கலை வேற, அதுக்காக சொல்கிறேன். எனக்கு அவங்கவுங்க ஒரு மதிப்பாத பேர் தான் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையை எனக்கு உணர்த்தியதனால் இந்த தலைப்பு எனக்கு வந்துச்சு. அப்போ ஒரு ஜோதிடத்தில் ஜொலித்துட்டா போதுமா அப்படிங்கிற ஒரு தன்மை என் மனதில் உறுத்தியது. இது ஜொலிக்கக்கூடிய பதிவு. அடுத்தது ஜோதிடத்தில் ஜெயிப்பவர் யார் அப்படிங்கிற ஒரு தன்மை. நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களாங்க ஜோதிடத்தில் ஜெயிச்சவங்க அனைத்துமே. அவங்களாம் ஜெயிச்சுட்டு போனால்தான் இன்னைக்கு ஜோதிடம் வாழ்ந்து கொண்டு இருக்குது. ஏன்னா அவங்களாம் ஜொலிக்கலிங்க. என்னை பொறுத்த அளவுக்கு இப்போ ஒரு நட்சத்திர வானில் ஜொலிக்குது என்னங்கன்னு சொல்கிறோம். ஜொலிக்கிறதெல்லாம் பகலில் தெரியுதுங்களா? இரவில் தாங்க ஜொலிக்கும் நட்சத்திரம், பகலில் தெரியாதுங்க அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குது. அது மாதிரி அந்த ஜெயிக்கிறவங்க எப்பவுமே வெளியில் தெரிய மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து வரலாறு வெளியே தெரியும், வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, மக்களோட மக்களோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு ஏன் இந்த ஜோதிட பாடல்கள்லாம் யாருக்கும் அதிகம் தெரிவதில்லை? ஏன்னா அந்த பாடல்களோட அர்த்தங்கள் வந்து நிறையா நமக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க முன்னோர்கள். அதெல்லாம் இன்னைக்கு வந்து நிறைய வாழ்ந்து கொண்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம சித்தர்கள் பெருமார்கள்லாம் அவங்களாம் வந்து ஜொலித்தார்களான்னு பார்த்தா ஜெயித்தாருங்க. அவங்களாம் ஜோதிடத்தை வந்து கரைச்சி குடிச்சு அதெல்லாம் நமக்கு வந்து பொக்கிஷ மாட்டான். ஓலைச்சுவடிகள், பொக்கிஷ நூல்கள் இதெல்லாம் எழுதி வச்சுட்டு போய் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த ஜெயிச்சதை எடுத்து தான் நம்ம வந்து இன்னைக்கு வித்தையை காட்டிகிட்டு இருக்கிறோம், சிலம்பு சுற்றிட்டு இருக்கிறோம், நமக்கு தெரிஞ்ச ஒரு கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கலாம் நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிங்கிற மாதிரி ஜெயிச்சவர்களெல்லாம் வெளியில் தெரியலிங்க. இன்னைக்கு ஜொலிப்பவர்கள் தான் கண்ணுக்கு தெரிகிறாங்க, வளம் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன? இந்த 1500 ரூபா பணம் தான். பணம் இருந்தால் ஜொலிக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு. ஆனால் ஜெயிக்க முடியுமா? ஜோதிட சாஸ்திரம் என்பது அற்புதமான ஒரு தெய்வீக கலைங்க. இந்த கலையில் நம்மளை அர்ப்பணித்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஒருத்தர்கிட்ட விருது வாங்குவதோ, ஒருத்தர்கிட்ட நம்ம பட்டம் வாங்குவதோ, இதுல எல்லாம் நம்ம ஜெயிக்க முடியாது என்னை பொறுத்தளவுக்கு. ஏன்னா இது நான் என் மனதில் உதித்த ஒரு பதிவு, என் மனதில் தோன்றக்கூடிய ஒரு கருத்துக்கள். அதனால் இந்த பராசர மணிமன்றத்தில் நான் எதையுமே எப்பொழுதுமே எனக்கு தெரியக்கூடிய விஷயத்தை அது மற்றவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல, மற்றவங்க ஏதாச்சும் நினச்சிக்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என் மனதில் தோன்றக்கூடிய கருத்தை ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பனாக பேசக்கூடிய தன்மையாக நான் இருக்கிறேன் எப்பொழுதுமே. அப்போ இந்த கருத்து ஜோதிடத்தில் ஜெயிப்பவர்கள் வெளியே தெரிவதில்லை, ஆனால் ஜொலிப்பவர்கள் எல்லாம் வெளியே தெரிகிறார்கள். இப்போ ஜொலிப்பவர்கள்லாம் வெளியே தெரிகிறார்கள்லாம் வெற்றியார்களா என்று பார்த்தா ஒருபோதும் கிடையாது. ஆனால் ஜொலிப்பவர், அதாவது ஜெயிப்பவர் வந்து வெளியே ஜொலிக்க மாட்டாருங்க. அவங்க வந்து தன் இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது ஜோதிட கலை என்பது இது ஒரு தெய்வீக கலை. யார் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு தான் அன்னைக்கு வந்து இந்த ஜோதிட கலையை வந்து கற்றுக் கொடுத்தவர்களும் இன்ன நாளுக்கு தான் இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் இதை கற்றுக் கொடுக்கக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டை அவங்கள முன்னோர்கள் ஜோதிடத்தை ஒரு பொக்கிஷ மாதிரி வச்சு பாதுகாத்தார்கள். ஒவ்வொரு கலையும், ஒவ்வொரு பதிவும், ஒவ்வொரு பதிலும் அவங்க வந்து ஒரு விஷயத்தை வெளியில் அவங்ககிட்ட இருந்து வாங்க முடியாது. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு ரகசியமான ஒரு கலையாக இந்த கலை வந்து அவங்க மட்டும் அந்த தெரிஞ்சவங்க மட்டும் பேசுகிற மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் யாருக்கு வேணாலும் இதை கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு நல்லா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கு இது வளர்ந்துருச்சு, ஜோதிடம் வளர்ந்துருச்சு. இது வளர்ந்தனால இந்த ஜோதிடத்தில் இன்னைக்கு பார்க்க யார் வேணாலும் ஜோதிடர் என்ற ஒரு பெயரை போட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு தகுதி அனைவருக்கும் ஜொலிக்கக்கூடிய தகுதியாக இன்றைய காலகட்டம் இருக்கிறது. அப்போ ஜோதிடத்தில் ஜொலிக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு 1000 பேர் இருக்கலாம். ஆனால் ஜெயிக்கக்கூடியவர்கள் வெறும் 100 பேர் தாங்க இருக்கிறாங்க. மீதி வந்து 1000 பேர்த்தில் மீதி இருக்கிற ஆள்லாம் டம்மியாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து அவங்க நிலையாக ஜெயிக்க முடியுமான்னு பார்த்தா நிச்சயமாக முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஜொலிக்க முடியும். எப்படி இரவில் வந்து நட்சத்திரம் ஜொலிக்குது, அப்போ அது இரவில் மட்டும் தெரியும். பகலாயிட்டு அந்த நட்சத்திரம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அது மாதிரி அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஜெயிப்பவர் வந்து இரவாக இருந்தால் என்ன, பகலாக இருந்தால் என்ன, அவர் வந்து வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றியாளர் தானே. ஜெயிப்பவர் தாங்க வெற்றியாளர், ஜொலிப்பவர் வெற்றியாளர் கிடையாது அப்படிங்கிற ஒரு தன்மையை நான் உணர்ந்து கொண்டேன். அதனால தான் இந்த ஜொலிக்கும் ஒரு நிலைப்பாட்டை வைத்துக்கொண்டு இன்றைக்கி எல்லாம் ஜொலித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஜெயிப்பவர் என்றைக்குமே வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நம் வாழ்க்கையை வாழ பிறந்தவர்கள், ஜோதிடத்தை நேசிக்க பிறந்தவர், ஜோதிடத்தை கற்று பிறருக்கு நாம் உணர்த்துவதே அந்த ஜோதிடத்தில் கற்றதுக்கு உண்டான ஒரு அடையாளம். அதை நம் அந்த ஜோதிடத்து மேல், அந்த கிரகத்து மேல் வைத்திருக்கூடிய ஒரு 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 உண்மையான ஒரு நிலைப்பாட்டை அங்கே உணர்த்துகிறது அந்த கிரகங்கள். அப்போ இந்த கிரகங்கள் எதற்காக இந்த கிரகங்களை இறைவன் படைத்தான் என்று பார்க்கும்போது, அவரவர் கர்மாவுக்கு அவங்கவுங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பலாபலனை வழங்குவதற்காக தான் இந்த கிரகங்களை படைத்தார்கள். அந்த கிரகங்களை வைத்து பேசக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஜொலிப்பவர்கள் யார், ஜெயிப்பவர்கள் யார் என்பதை இந்த ஜோதிடர்களை உணர மறுத்து விட்டார்கள். அதாவது இந்த ஜோதிடர்களை ஜொலிப்பவர் பக்கம் அதிக அளவில் இன்றைய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஜெயிப்பவர் தனக்கு தெரிந்த ஒரு பாணியிலும் தனக்கு தெரிந்த ஒரு நிலைப்பாட்டிலும் வாழ்ந்து கொண்டிருக்காரு, பிறரை வாழ வைத்து கொண்டிருக்காரு. ஜோதிடத்து மூலியமாக நாலு பேர்த்துக்கு வழிகாட்டு கொண்டு இருக்கிறார்கள். அந்த வழியில் பயணிக்கிறவர்களும் ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது நண்பர்களே. அதனால வாழ்க்கையில் ஜொலிப்பது சிறப்பா, ஜெயிப்பது சிறப்பா என்று பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு கண்ணுக்கு தெரிகிறது ஜொலிப்பவர்கள் தான் சிறப்பாக தெரியும். ஆனால் ஜெயிப்பவர்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே அவங்க இல்லைனாலும் அவங்களோட நிலைப்பாடுகள், அவங்களோட கற்ற கலைகள், அவங்க பிறருக்கு சொல்லி கொடுத்த பாடங்கள் இன்றைய வரைக்கும் அது ஜெயித்து கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா அதுக்கு உதாரணமாக நிறைய குருமார்களை நம்ம சொல்லலாம். அதுக்கு உண்டான குருமார்கள் எல்லாமே நூலாக கொடுத்து வைத்து விட்டு போனார்கள். அதெல்லாம் இன்னைக்கு நம்ம வந்து படித்து படித்து தான் நம்ம வந்து ஒரு ஜோதிடத்து மேல் ஒரு பற்று, அது ஒரு வைப்ரேஷன் நமக்கெல்லாம் கிடைச்சது என்ற ஒரு கருத்தையும் எனக்கு அது தோன்றுச்சு நண்பர்களே. அந்த தோன்றிய கருத்தை நான் எனக்கு தோன்றிய கருத்துக்களை இந்த பராசர மணிமன்றத்தின் மூலியமாக எப்பொழுதுமே நான் கொடுத்து கொண்டு வந்துகிட்டு இருக்கிறேன் நண்பர்களே. அதனால இந்த ஜொலிப்பவர் யார், ஜெயிப்பவர் யார் ஜோதிடத்தில் என்ற ஒரு கருத்துக்கு எனக்கு தெரிஞ்ச முறையிலும் நான் உணர்ந்த ஒரு கருத்தையும் இந்த பராசர மணிமன்றத்தில் பதிவிட்டிருக்கிறேன். இதற்கு உண்டான ஒரு நான் சொன்ன கருத்துக்கு உண்டான ஒரு ஆதாரத்தையும் கீழே பதிவிடுகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.